சார் இந்த நடந்த சம்பவம் என்ன அரசுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க வணக்கம் அந்த தமிழ் மாநில பொறுப்பாளர்களோடு உயிரிழந்த குடும்பத்தாருக்கு ஆறுதலாகவும் அடிப்பட்டு சிகிச்சைக்காக வந்திருக்கின்ற கேள்விப்பட்டு இருந்து வந்திருக்கிறார்கள் மேலே ஹாஸ்பிட்டல் போய் எல்லாரும் போகிறோம் எல்லோரும் இப்போ காயத்தோடு மறுத்திருக்கிறாங்க இந்த சம்பவம் எப்படி நடந்தது என்பது செய்தியாளர் மூலமாக பத்திரிக்காள மூலமாக நாங்கள் கேள்விப்பட்டு இருக்கோம் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் பத்திரிக்காளம் ஏதாவது நாங்கள் தெரிந்து கொண்டதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி அது ஆர்பாட்டமாக இருந்தாலும் சரி மாநாடாக இருந்தாலும் சரி அந்தந்த கட்சியோட தொண்டர்களுக்கான இடத்தை தேர்வு செய்து அந்தந்த கட்சியோட உரிமை உளவுத்துறையும் காவல்துறையும் சரியான இடத்தை கொடுத்திருந்திருந்தால் இந்த விருத சம்பவம் நடந்திருக்காது இத்தனை உயிர்களை நாம் பலியாகி இருப்ப மாட்டார்கள் ஆகவே அரசுக்கு வைப்பதெல்லாம் இனிவரும் காலங்களில் தமிழகத்தில் இப்படிப்பட்ட ஒரு பெரிய கட்சியாக இருக்கின்ற வளர்ந்து கொண்டு இருக்கின்ற கட்சியை பற்றி நன்றாக தெரியும் ஏன் தெரிந்து சரியான மக்களுக்கு பாதுகாப்பும் நல்ல இடத்தையும் ஏன் தேர்வு செய்து கொடுக்காது என்பது ஒரு கேள்விக்குறியாக எல்லா அரசியல் கட்சியும் கேட்டுக்கொண்டிருக்கிறார் அந்த வாயிலாக தமிழ் மாநில பகுதியில் சமாஜ் நாங்களும் கேட்பது ஏன் காவல்துறை அந்த இடத்தை தேர்ந்து கொடுக்க வேண்டும் ஒரு மாநாடாக இருந்தால் ஒரு பெரிய ஒரு மைதானத்தை கொடுக்கின்றார்கள் ஏனென்றால் லட்சக்கணக்கான பேர் வருகி வருகின்றார்கள் இப்படிப்பட்ட நெரிசல்கள் உருவாகும்பதற்காகத்தான் காவல்துறை கேட்கின்ற இடத்தை தீர்வு காலமாக நிறைய தொண்டர்களோடு கட்சியோட தேர்தல் பிரச்சாரத்தை முன்கூட்டியே அவர் செய்து கொண்டிருப்பார் என்பது எல்லோருக்கும் தெரியும் எல்லா அரசியல் கட்சிக்கும் பத்திரிகைகள் வாயிலாக நாங்கள் எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அப்படி இருக்கின்ற இந்த வேளையில் ஏன் காவல்துறை அந்த இடத்தை தேர்வு செய்து கொடுத்தது ஏன் அவங்க அவர்கள் கேட்ட இடத்தை கொடுத்துள்ளேன் என்பது ஒரு கேள்வி செய்ய ஆகவே இந்த சம்பவத்திற்கு காவல்துறையும் மருத்துவ கொடுத்து வருகிறது